எடப்பாடி கொங்கணாபுரம் அருகே காதலித்த பெண்ணை திருமணம் செய்து வைக்க வலியுறுத்தி காதலன் போதையில் விவசாய கிணற்றில் 4 முறை குதித்து மேலே வந்தவர் 5வது முறை குதித்துவிட்டு மேலே வர முடியாமல் தவித்து தீயணைப்பு துறையினரால் பத்திரமாக மீட்டெடுத்த இச்சம்பவம் குறித்து விவரிக்கின்றது இந்த செய்தி தொகுப்பு. சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகேயுள்ள குஞ்சாண்டியூர் பகுதியைச் சேர்ந்த முனியப்பன் மகன் விஜய் என்பவருக்கும் கொங்கணாபுரம் அருகே உள்ள பாலப்பட்டி பகுதியைச் சேர்ந்த சண்முகவேல் மகள் துர்காதேவிக்கும் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு பழக்கம் ஏற்பட்டு காதலாக மாறியுள்ளது. துர்காதேவி திருச்செங்கோடு அருகே உள்ள தனியார் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு பயின்று வருகின்ற இந்நிலையில் துர்காதேவியின் வீட்டிற்கு மது போதையில் வந்த காதலன் விஜய் காதலியை திருமணம் செய்து கொள்ளலாம் என வற்புறுத்தி அழைத்ததாக கூறப்படுகிறது. இதற்கு காதலி துர்காதேவியின் குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் பாலப்பட்டி அருகே உள்ள விவசாய கிணற்று தண்ணீரில் குதித்து தற்கொலை செய்து கொள்வதாக மிரட்டிவிட்டு 4 முறை குதித்தவர் 5வது முறை மேலே வர முடியாமல் தவித்துள்ளார். இதுகுறித்து காதலியின் உறவினர்கள் கொங்கணாபுரம் காவல் நிலையத்திற்கு எடப்பாடி தீயணைப்பு துறையினருக்கும் கொடுத்த தகவலின் பேரில் விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் காதலன் விஜயை உயிருடன் பத்திரமாக மீட்டு காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். அதன் பின்னர் போலீசார் காதலன் விஜயிடம் எச்சரிக்கை விடுத்து அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து துர்கா தேவியும் விஜயுடன் செல்வதாக கூறியதால் அந்த பெண்ணின் உறவினர்கள் எச்சரிக்கை விடுத்து வீட்டிற்கு அழைத்து சென்றனர். காதலியை சேர்த்து வைக்க கோரி மது போதையில் வந்த காதலன் கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொள்வதாக மிரட்டி தண்ணீரில் குதித்தவர் மேலே வர முடியாமல் தவித்தபோது தீயணைப்பு துறையினர் பத்திரமாக மீட்டெடுத்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்த இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.